ஹாய், இப்போ நம்ம பார்க்குறது நாவல் தோட்டம். எங்கள் ஊரில் நாகப்பழம்னு சொல்லுவாங்க, பட் நாவல் தான், ஹைப்ரிட் தான். சீசன் முடிஞ்சிச்சு, அதனால் பழம் காய் காமிக்க முடியாது, வெறும் பிளான்ட் மட்டும்தான். வெறும் தோட்டமாக போகிறதுனால பக்கத்து வீட்டு தோட்டம்லாம் நினைக்காதீங்க, இது எங்கள் தோட்டம்தான். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக காய்க்கும். காய்க்கும் போது உங்களுக்கு நான் போடுறேன். நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. எங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வேணாம். இங்கே பாருங்கள், இந்த பறவைகளோட சவுண்டே வந்து நல்ல மியூசிக்காக இருக்கும். கீச் கீச் கீச்சுன்னு. இதோட நிறைய மூலிகை செடிகளும் நம்ம தோட்டத்தில் இருக்கும். களை தான் ஆக்சுவலி அது. பாருங்க, தும்பை, கீழா நெல்லி. நெக்ஸ்ட் இது மூக்குத்தி பூண்டுன்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பிளான்ட் இருக்குது, பட் இது என்னுடைய பேர் தெரியல. இதனுடைய பூ பாருங்கள், அழகாக இருக்குது. நந்தி வட்டம் பூ மாதிரி இருக்குல்ல. இதனோட பேரும் தெரியல, பட் அழகாக இருக்குது பூ. ரொம்ப நாள் கழித்து நானும் இப்போ தான் வந்திருக்கேன்.
நீங்களும் உங்களுக்கு நிலம் இருந்தால் நிறைய மரம் வைங்க. விவசாயம் பண்ண முடியலனா கூட மரம் வைங்க. அது என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நல்ல யூஸ் ஆகும். ஓகேங்க, thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.